படத்துடைய கான்செப்டாக இருக்கட்டும், சீன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சூப்பராக எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதாவது கிங் ஜாம், அதாவது ஒரு வந்து வடகொரியாவுடைய அதிபர். நான் அவருடைய வீடியோலாம் பார்த்துருக்கேன். பயங்கரமான ஒரு டெரரான ஒரு, யார் தப்பு பண்ணாலும் உடனே தண்டனை கொடுத்துருவாரு.
நம்ம வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இந்த படத்துடைய கதை சம்மந்தமாக நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கிங் சாங்ஸ் அவரை சாரை காண்டாக்ட் பண்ணும்போது,
கிங்காங், நீங்கள் படத்து பேரே சொல்கிறீங்க சின்சாங்.
கிங்காங் சாரை காண்டாக்ட் பண்ணும்போது, சரி என்ன விஷயம், என்ன படம், என்ன மாதிரி கான்செப்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட டீட்டெயில் கேட்டார். சார் இது மாதிரி வந்து நார்த் கொரியா அதிபர் வந்து கிம் ஜாங் உன் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து நம்ம நாட்டை ரூல் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி சார்ட்டை வந்து ஃபஸ்ட்டு சொன்னேன். ஓ அப்படியா, அவர் வந்து பயங்கரமான ஆளாச்சு, அவரே வந்து நம்ம நாட்டை ரூல் பண்ணுறாரா, செம்ம விஷயமாச்சு, சரி என்ன அடுத்து மேற்கொண்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சார் இல்லை சார், அமெரிக்கா ரஷ்யாவே பார்த்து பயப்படுற ஒரு ஆள் நம்ம தமிழ்நாட்டுக்கு ரூல் பண்ண வராரு, ஆனால் வந்து நம்ம தமிழ்நாட்டு ஆளுங்களை பார்த்து பயந்து ஓட போகிறாரா இல்லையா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சார். இது செம்ம விஷயமா இருக்குது. சரி அடுத்து அதில் உள்ள என்னென்னலாம் விஷயங்கள் வச்சுருக்கீங்க, எனக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் அப்படின்னாரு. சரிங்க சார், அவர் வந்த உடனே ஃபஸ்ட்டு ஒரு 4-5 ரூல் போடுவாருங்க சார் அப்படின்னு. என்ன ரூலுன்னு அப்படியே ஒரு ஒன் பை ஒன்னாக கேட்டுட்டு இருந்தார். ஃபஸ்ட்டு வந்தோடனே அவர் என்ன பண்ணுவார்னா, ஒயின் ஷாப்லாம் க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாருங்க சார். என்ன காரணம்னா, விவசாயம் செஞ்சால் மட்டும்தான் சரக்கு, யாராவது டாக்டரா கலெக்டர் யாராக கூட இருக்கட்டும், யாராவது ஒருத்தவங்க சரக்கு சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க வந்து ஒரு மணி நேரம் நிலத்துல போய் விவசாயம் செய்யணும் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு தெரிவிச்சிருவாருங்க சார் அப்படின்னா. அப்படியா, அப்பா செம்ம விஷயமா இருக்குது, என்ன இது புதுசாக இருக்குது, இல்லை எதனால் அப்படின்னா, சார் இல்லை சார், நம்ம நாட்டுடைய விவசாயமும் அதனால் வந்து அதிகரிக்க செய்யும், நிறைய ஒரு இதுவாக இருக்கும் அப்படின்றதுனால அந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் போடுவாருங்க சார் அப்படின்னா. சரி okay super, very good very good, next அப்படின்னாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, பசங்களுக்கு வாத்தியாருங்க ஒழுங்காக பாடம் சொல்லிக் கொடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு தூக்கு தண்டனை அறிவிச்சிருவாருங்க சார். ஐயோ அப்படியா அப்படின்னாரு. இல்லை சார் அப்படி இல்லை சார், அதாவது என்னென்னா வாத்தியார் தூக்கில் போகணுன்றது அவருடைய நோக்கம் கிடையாது, ஒழுங்காக சொல்லி கொடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு தண்டனை அறிவித்தா எல்லாரும் மாணவர்களுக்கு வந்து ஒரு பயத்தில் வந்து என்ன நல்லா சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு என்னென்னா, ஒரு நாட்டுடைய வளர்ச்சிக்கு மெயின் காரணமே வந்து கல்வி தான். அதாவது நம்ம நாட்டில் வந்து 80% வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. அந்த சின்ன பசங்க தான் வந்து நாளைக்கு ஃப்யூச்சரில் வாலிபராக வர போகிறாங்க. அவங்களுடைய கல்வி தராதரத்தை வச்சு தான் மற்ற நாட்டுக்காரன் வந்து நம்மளை நிர்ணயிப்பான், இந்த நாட்டில் வந்து எல்லாம் எஜுகேஷனில் எப்படி இருக்காங்க, குவாலிஃபையாக இருக்காங்களா அப்படின்னு. நம்ம நாட்டுடைய கௌரவமே கல்வியில் தான் இருக்குது. அப்போ கல்விக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுன்றதுனால அவர் அந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் போடுவாருங்க சார் அப்படின்னு. இதுவும் செம்ம ஒரு விஷயமா இருக்கே அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது சார், நெக்ஸ்ட்டு என்ன நெக்ஸ்ட் என்ன பிளானு அதில் வச்சுருக்காரு அப்படின்னு. இல்லை சார், அதே மாதிரி ஓட்டு போடாதவங்க வந்து யார் ஓட்டு போடாமல் இருக்காங்களோ அவங்களெல்லாம் கிட்னியை கழட்டுருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு தெரியும். சாருக்கு ஒரே சிரிப்பு, என்னது ஓட்டு போடாதான் கிட்னி? இல்லை சார், அதாவது என்னென்னா நாட்டில் வந்து 100% வந்து எல்லோரும் ஓட்டு வந்து போடணும் அப்படின்றது வந்து எல்லோரும் எதிர்பார்க்குற ஒரு விஷயம். ஏன்னா ஒரு ஓட்டு தான் ஒரு நல்ல தலைவரை உருவாக்கும், ஒரு நல்ல தலைவர் வந்து ஒரு நல்ல நாட்டை உருவாக்குவாங்க. அப்படின்னும் போது ஓட்டு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க சார். அதாவது அவர் வந்து கிட்னியை இது பண்ணணுன்றதுலாம் அவருடைய விஷயம் கிடையாது. ஆக்சுவலாக இது மாதிரி ஒரு அறிவிப்பு தெரிவித்து ஒரு கூப்பிட்டு ஒரு 10 பேர் இது சும்மா அப்படியே படத்தில் அப்படி சீனாக காமெடியாக பண்ணோம்னா ஒரு காமெடியாக போகும் சார், அதனால தான் அப்படி வச்சுருக்கோமே தவிர மற்றபடி கிட்னியை இது பண்ணணும்லாம் இது கிடையாது அப்படின்னு. இது செம்ம விஷயமா இருக்குது, அப்போ எல்லாருமே 100% ஓட்டு ஆகிடுவாங்க, நம்ம நாடு ஒரு டெவலப்மெண்ட் கண்ட்ரி மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கு அடுத்தது சரி இதுவும் செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, நெக்ஸ்ட்டு வேறு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா மினிஸ்டர் எம்எல்ஏக்கெல்லாம் கூப்பிட்டு எக்ஸாம் வைப்பாருங்க சார். அப்படியா, எம்எல்ஏ மினிஸ்டர்லாம் எக்ஸாம் வைப்பாரா அப்படின்னு எக்ஸாம் வச்சோடனே அவங்களாம் என்னென்ன குவாலிஃபிகேஷனில் இருக்காங்க, அவங்களாம் நாட்டு மேலே எவ்வளோ பற்றில் இருக்காங்க, நாட்டு மீது எந்த மாதிரி அக்கறையாக இருக்காங்க, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் கேள்விகள்லாம் இருக்குங்க சார். அதில் வந்து அவங்க எந்த அளவுக்கு தேர்ச்சி பெறாங்களோ அதை பொறுத்து தான் அவங்களுக்கு வந்து இது. சரி, அதில் ஏதாவது ஃபெயில் ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன? இல்லை சார், அவர் என்ன பண்ணுவார்னா அவர் ஏதாவது தேர்ச்சியில் ஃபெயில் ஆகிட்டாங்கன்னா மிலிட்ரிக்கு அனுப்பிடுவார். ஏன்னா மிலிட்ரியில் தான் வந்து ஒரு நாட்டை பாதுகாக்கிறது எவ்வளோ கஷ்டன்றது தெரியும். ஏன்னா வெயில் மழை பார்க்காம பக்கத்து நாட்டுக்காரர் எப்போ குண்டு போடுவான்னு தெரியாது, என்ன சொல்கிறது, ஊரில் பொண்டாட்டி பிள்ளைங்க என்ன கவலைன்றது தெரியாது, எல்லாருமே வந்து என்ன சொல்கிறது அவ்வளோ பொறுப்புணர்வோடு நம்ம நாட்டை பாதுகாக்கணுன்ற ஒரு இதில் இருக்காங்க மிலிட்ரி. அப்போ அந்த உணர்வுகள் வந்து ஒவ்வொருவங்களுக்கும் வரணுன்றதுனால அப்போ தான் ஊழலோ மற்ற விஷயங்களோ தவறு எதுவுமே நடக்காதுன்றதுக்காக ஃபஸ்ட்டு நாட்டை பாதுகாக்கிறது எவ்வளோ கஷ்டன்றதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தூக்கி எல்லாரையும் மிலிட்ரிக்கு அனுப்பிடுவாருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். என்னப்பா ஒரு ஒரு விஷயமும் வந்து செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சார் வந்து சொல்லியிருந்தார். நெக்ஸ்ட்டு வேறு என்னங்க சார், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த பைக்லாம் வந்து ஓனர் கைரேகை வச்சா மட்டும் தான் ஸ்டார்ட் ஆகும் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். என்னது பைக்கு ஓனர் கைரேகை எதனாலப்பா அப்படின்னு? இல்லை சார், இப்போ ஒரு திருடனே வந்து ஒரு வண்டியை திருடிட்டு போகிறான் அப்படின்னா அவன் ஓட்ட முடியாதுன்னு போது அப்புறம் அந்த திருடன் திருடிட்டு போயிட்டுனா யூஸு, அப்போ ஒரு நாட்டில் திருடன் உருவாக மாட்டான் இல்லைங்களா. அதனால தான் அந்த மாதிரியான ஒரு ரூல்ஸ் வந்து கொண்டு வந்தார். இது பைக்குக்கு மட்டும் இல்லை, டோட்டலாக நிறைய விஷயங்கள் வந்து ஒரு திருட்டை தவிர குற்றங்கள் குறையணுன்றதுக்காக இந்த மாதிரி ரூல்ஸ் போடுவார் அப்படின்னா, இதுவும் செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. அப்போ ஓனர் கைரேகை வச்சா மட்டும் தான் ஸ்டார்ட் ஆகும், இல்லைன்னா ஸ்டார்ட் ஆகுதுன்னா அப்போ திருடன் கண்டிப்பாக திருட மாட்டான், அப்போ திருட்டு கண்டிப்பாக குறையும், அப்போ குற்றங்கள் குறையும், அப்போ இதுவும் நல்ல ஒரு அருமையான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சார் சொல்லியிருந்தார். இந்த மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் full and full comedy comedy காமெடியாக போயிட்டுருக்கும். இதில் வந்து சார் சொல்லும்போது எனக்கு என்ன ரோலு அப்படின்னு கேட்டிருந்தார் சார். சார் இதில் ஃபுல்லாக லீடாகவே நீங்கள் தாங்க சார் பண்ணுவீங்க. அதில் என்ன மாதிரியான விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து அதாவது டேரெக்டாக அவர் பேர் கிம் ஜாம்னு வைக்க முடியாததுனால நம்ம வந்து சிங் சாங் அப்படின்ற மாதிரி வச்சுருக்கோம். அதனால் அந்த சிங் சாங் எதிர்ப்பாக ஒரு கேரக்டர் நம்ம படத்தில் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கிங் காங் நீங்கள் தாங்க சார் கரெக்டாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தாங்க சார் அதை லீடாக பண்ணுறீங்க. என்னென்னா நீங்கள் வந்து அவருக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் இருப்பீங்க. அவர் போகிற திட்டங்கள், அவர் போகிற விஷயங்கள்லாம் வந்து அகைன்ஸ்டாக நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுலேயும் ஒரு நல்ல விஷயங்களாக இருக்கும். Full and full and full and full காமெடியாக போயிட்டுருக்குங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். அப்படியா, சரி ஓகே, எப்போ ஷூட்டு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை சார் இன்னும் ஒரு 2 or 3 டேஸ்லேயே பண்ணுற மாதிரி ஐடியாவில் இருக்குங்க சார். அப்படியா, இந்த விஷயங்கள் எல்லாமே அருமையாக இருக்குது, அதனால் வந்து இது நான் கண்டிப்பாக இதில் வந்து நான் வந்து பண்ணித்தரேன் அப்படின்னாரு. பட் இதில் என்ன ஒரு விஷயம்னா, அன்றைக்கி ஆக்சுவலாக நாங்கள் ஷூட் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக ஒரு மதியம் 2 மணிக்கு தான் சார்கிட்ட சொல்லியிருந்தேன். ஆனால் வேறு ஒரு சூழ்நிலையால் டிலே ஆயிடுச்சு. வேறு ஒரு ஷூட் எடுக்கும்போது நைட்டு 9 மணி ஆயிடுச்சு. அது வரைக்கும் மற்ற எந்த ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சீரியஸாகவே அவ்வளோ பொறுமையாக இருந்திருக்க மாட்டாங்க. சார் வந்து இந்த கான்செப்ட் நல்ல விஷயம் சரி. அப்புறம் சொன்னேன், சார் நாளைக்கு போகலாமான்னு கூட ஒரு சஜஷன் கேட்டார். அதுக்கப்புறம் இல்லை சார், இது மாதிரி கேமராலாம் எடுத்துன்னு வந்தாச்சு, எல்லாமே டோட்டலாக எல்லாருக்கும் ரெண்ட்டு பே பண்ணி ஆகணும், அதனால் ஷூட்டு இன்னொரு நாள் டிலே ஆயிடுச்சுன்னா திரும்ப எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு நாள் பேமெண்ட் ஆகிடும் சார் அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டோன்னே, சரி அப்படியா, சரி பரவாயில்ல, எவ்வளோ லேட்டானாலும் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு 9 மணிக்கு அப்புறம் கூட எனக்கு வந்து ஃபுல் ஷூட்டு எனக்கு நான் என்ன எதிர்பார்த்தனோ எல்லாத்தையும் எனக்கு பர்ஃபெக்டாக முடித்து கொடுத்து, எனக்கு வந்து டோட்டலாக பேமெண்ட்டு கூட அவர் வந்து எனக்கு இன்னொரு நாள் அந்த மாதிரிலாம் பேசவே இல்லை, அதை பற்றி பேசவே இல்லை. எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு கோஆப்ரேட் பண்ணி எனக்கு கரெக்டாக அவர் சொன்ன மாதிரி எனக்கு பண்ணி கொடுத்தா மிகப்பெரிய விஷயம். நான் வந்து மற்ற ஆர்டிஸ்டாக இருந்தால் இது இன்னொரு நாள் ஆயிடுச்சு எனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசுவாங்க. பட் சார் வந்து அதை பற்றி எதுவுமே பேசலை. நல்ல ஒரு விஷயம், நான் மக்களுக்கு போய் சேரணும், இதுக்காக நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன்னு வெயிட் பண்ணி எனக்கு பண்ணி கொடுத்தாரு. இதுக்காக நான் தனிப்பட்ட முறையில் சாருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சார் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இது மிகப்பெரிய எனக்கு வந்து ஒரு ஒத்துழைப்பு. இந்த மாதிரி <clears throat> விஷயங்கள் வந்து எங்களுக்கு அந்த படத்துடைய இதில் கூட நடந்த ஒரு விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா படம் நல்லபடியாக எடுத்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் சார்கிட்ட சொன்னேன், சார் இது மாதிரி வந்து இந்த படம் வந்து நான் வந்து கல்வி சம்மந்தமாக நான் வந்து டொனேட் பண்ணுறேன் சார். அதாவது இதில் நான் ப்ராஃபிட் பெருசாக எதிர்பார்க்கல, எந்த அளவுக்கு மக்கள் வந்து பார்த்து இதை நல்லா இது பண்ணுறாங்களோ அதில் மக்களுடைய பணம் அது மக்களுக்கே போய் சேரட்டும், அதனால் இது வந்து டோட்டலாகவே நான் வந்து கல்விக்காக கொடுத்துட்றேன் சார் அப்படின்னு திரும்பவும் சார் வந்து பரவாயில்ல, ரொம்ப நல்ல விஷயம், கண்டிப்பாக இது ப்ரொமோஷனுக்கு நான் வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், எனக்கு கல்விக்காகன்னும் போது நான் என்ன வேணாலும் அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன், அதனால் நீங்கள் எப்போ சொல்லுங்கள் சார்னு சொன்ன கரெக்டாக வந்து கரெக்டாக எனக்கு இன்டர்வியூக்கு வந்துட்டார். மற்றபடி சாருடைய அனுபவங்கள் வந்து சார் வாயிலாவே எங்களுக்கு சொல்லுவார். நீங்களும் கேளுங்க சார்கிட்ட. சொல்லுங்கள் sir.
வணக்கம் sir.
Thank you, thank you sir. ம்
சார் வந்து அவர் சொன்ன மாதிரி எனக்கு வந்து ஃபோன் பண்ணார் ஒரு நாள். இந்த மாதிரி சார், இந்த மாதிரி வந்து சிங் சாங் அப்படின்னு ஒரு படத்தை பண்ணுறேன், நீங்கள் அதை வந்து ஒரு நகைச்சுவை வேடம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னாரு. சரிங்க சார், மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார் சொன்னார். சரின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போயிட்டு பார்க்கில் தான் நாங்கள் மீட் பண்ணோம்.
ஆமாம்.
பார்த்து சொன்னார், கான்செப்ட் சொன்னார். சொன்னவொடனே எனக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போது எல்லாமே என்ன சொல்லுவாங்க, வித்தியாசமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வித்தியாசமான விஷயத்தை வந்து சார் தான் சொன்னார். அதாவது படத்துடைய கான்செப்டாக இருக்கட்டும், சீன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சூப்பராக சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் கண்டிப்பாக பண்ணுறேங்க, நீங்கள் எப்போ ஷூட்டிங் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். ஸோ அப்புறம் இன்னொன்று, எத்தனை நாள் சார் வரும் அப்படின்னு கேட்டேன் நான். அவர் சொன்னார், ஒரு 6 நாள் வரும் உங்களுக்கு, ஃபுல்லாக வந்து ஹீரோயின் கூட இருக்குது, அப்புறம் மற்ற சீன்லாம் இருக்குது, அப்புறம் நீங்கள் அவரை அந்த அதிபரை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லி சில சீன்ஸ் எல்லாம் சொன்னார். நானே அங்கே ரொம்ப ரசித்தேன், சிரிச்சு சிரித்து எனக்கு ரொம்ப இதுவாக நல்லா இருந்துச்சு. ஆனால் ஷூட்டிங் வந்து பாண்டிச்சேரி எல்லாம் பிளான் பண்ணார், பாண்டிச்சேரி, சென்னை எல்லாமே பிளான் பண்ணார். ஆனால் அது எல்லாமே வேறு மாதிரி மாறி போச்சு. ஆனால் வந்து அவர் சொன்ன மாதிரி மதியானம் ஷூட்டிங்னு சொல்லி நானும் வெயிட் பண்ணி ரெடியாக எப்போ சொல்லுவாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு தான் கிளம்பி நைட்டு 2 மணிக்கு தான் முடிஞ்சிது ஷூட்டிங்கு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 சீன் வந்து டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிட்டார். அது வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக நான் நிறைய படம் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு 2-3 மணி நேரத்தில் ஒரு 6 சீனு எடுக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. செம்ம ஃபாஸ்ட்டு, நல்லா ஜாலியாக இருந்தது. நல்ல ஒரு கான்செப்ட்டு. அதாவது கிங் ஜாம், அதாவது ஒரு வந்து வடகொரியாவுடைய அதிபர். நான் அவருடைய வீடியோலாம் பார்த்துருக்கேன். பயங்கரமான ஒரு டெரரான ஒரு, யார் தப்பு பண்ணாலும் உடனே தண்டனை கொடுத்துருவாரு. ஒரு பெரிய இது மாதிரி இருக்கும், ஒரு தள்ளி விட்டுருவார். அது நானே பயந்துட்டு நான் நாங்களும் ஏதோ ஒரு இதுக்காக தான் பார்த்து பார்த்தா ஒரிஜினலாக அந்த மாதிரியா. ஆனால் அவர் சொன்னார், இந்த மாதிரி அவர் அந்த வட கொரியாவுடைய அதிபர் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தால் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு ஒரு சீரியஸான மேட்டரை ஒரு நகைச்சுவையாக சொல்லியிருக்கார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சீக்கிரமாக அந்த படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கள் சார். என்ன கண்டிப்பாக வந்து நல்லா ரீச் ஆகும்.
சரிங்க சார், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா இப்போ வந்து சின்ன சின்ன படங்கள்லாம் இப்போ ரொம்ப ஹிட் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா லப்பர் பந்து, அப்புறம் வந்து மகாராஜா, இப்போ ரிலீஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்குதே, என்ன படம் நம்ம டிராகன், அந்த படம் எல்லாமே இப்போ எல்லாமே சின்ன பட்ஜெட் படம்.
ட்ராகன்.
இன்றைக்கி வந்து நல்ல நேரம் நினைக்கிறேன். இந்த 2025 எல்லா படமும் சூப்பராக ஹிட் ஆகுது. அதே மாதிரி இந்த சிங் சாங் இந்த படமும் வெற்றி பெறணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.